புஷ்பான்னா ஃப்ளவர்னு நினச்சிங்களா? ஃபயர்.
புஷ்பா 2 படம் பார்க்க போன ஒரு பெண்மணி இறந்ததுக்காக அல்லு அர்ஜுனே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதில் அவர் எப்படி பொறுப்பாக முடியும்? எதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணாங்க? இப்படிலாம் நமக்கு தோணலாம். அது எப்படி நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. As per section 106 of BNS படி ஒரு நபர் கவனக்குறைவால் செய்கிற ஒரு செயலானது மற்றவருடைய இறப்புக்கு காரணமாக இருந்துச்சுன்னா அவரை தண்டிக்கலாம். அதுதான் இந்த கேஸ்லேயும் நடந்திருக்கும். தான் வந்தால் ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படும் தெரிஞ்சுமே கூட அல்லு அர்ஜுன் எந்த ஒரு முன் அறிவிப்பும் கொடுக்காம அங்கே வந்ததால தான் அவரை பார்க்க வந்த நபர்களுக்கிடையே ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அந்த பெண்மணி இறந்து போகிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சு அல்லு அர்ஜுனை நேற்று போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு அல்லு அர்ஜுன் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தான் உரிய அனுமதி வாங்கி முன்னறிவிப்பு கொடுத்த பிறகு தான் அந்த தேட்டருக்கே வந்தேன். நான் வர்றதால இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படிங்கிற எந்த ஒரு இன்டென்ஷனும் நாலேஜுமே எனக்கு கிடையாதுன்னு சொல்லி ஆர்கியூ பண்ணி நேற்றே அந்த கேஸ்லேருந்து ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்துடுறாரு. அந்த படத்தோட ஹீரோவான அல்லு அர்ஜுனும் வெளியே வந்துட்டாரு. அந்த படத்தை ரிலீஸ் பண்ண அந்த தேட்டர் ஓனரும் வெளியே வந்துடுவார். ஆனால் அந்த படம் பார்க்க போன பெண்மணியோட உயிர் மட்டும் திரும்ப வராது. ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்னதான் தீவிரமான ரசிகராக இருந்தாலும் சரி, இல்லை உண்மையான விசுவாசியாக இருந்தாலும் சரி, உங்கள் உயிரை விட உயர்ந்தது எதுவுமே கிடையாது. நான் தான் தீவிரமான ரசிகர் அப்படின்னு சொல்லிட்டு திரியிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.